வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தமிழகத்தில் முதலிடத்தில் அதிமுக தான் கருத்து கணிப்பு வெளியானது. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்து கொள்ளுங்கள் மக்களே. அதாவது தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் 40 தொகுதிகளிலும் மிகப்பெரிய ஒரு பெரும்பான்மையை பேசுகிறார்கள். அதாவது நம்மளுடைய பிரச்சாரத்தின் பொழுது, அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வந்து 40 தொகுதிகளிலும் ஆனால் பறக்கும் பிரச்சாரத்தையும் தீவிரமான பிரச்சாரத்தையும் ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்திருந்தார். அது பொதுமக்களிடையே பேசும் பொருளாக மாறியிருந்தது, அரசியல் வட்டாரங்களும் இருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில் அடுத்தடுத்து நிறைய விதமான வந்து பார்த்திங்கன்னா தகவல்களையும் தெரிவித்திருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முக்கியத்துவத்தை தெரிவித்திருந்தார் அப்படின்றது தான் வந்து கூறப்படுகிறது. மேலும் நேற்றைய தினம் நம்முடைய டிடிவி தினகரன் அவர்கள் சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா செய்தியாளர்களை பேசியிருந்தார். அப்பொழுது பலவிதமான விஷயங்களை வந்து சொல்லியிருந்தார். அதாவது என்னவென்றால், பாஜகவிடம் வந்து கூட்டணி வைப்பவன் வந்து பைத்தியக்காரன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்காரு கேட்டிங்கன்னா பாஜகவுடன் தான் கூட்டணி இருக்கார். இது எப்போ சொன்னார்னா, போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்காத அப்போ சொல்லியிருந்தார். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அப்போது கூட்டணி வைக்கும் முதல் சொல்லியிருந்த தகவலை இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா திரைமறைவாக வந்து காமிக்கிறாங்க. அதாவது என்னன்னா, இன்று வந்து அவர் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, இன்னைக்கு வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா இடத்தில் மோடியை பார்க்கிறேன் அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு நம்மளுடைய டிடிவி தினகரன். காரணம் என்ன, கூட்டணியில் வந்து இருப்பதனால வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. ஆனால் ஜெயலலிதாவுக்கும் மோடி அவர்களுக்கும் ஏணி வச்சு எட்டினாலும் எட்டாது அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். காரணம் என்னவென்றால், அதாவது ஜெயலலிதா அவர்கள் தனி பெண்ணாக இருந்து தமிழகத்தையே கைக்குள் வைத்திருந்தவர். அதாவது சிங்கப்பெண் என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் இருக்கக்கூடிய அதிக இடம் அரசியல் என்று சொல்வார்கள். அந்த இடத்திலேயே ஒரு பெண்மணியாக இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழி நடத்தி ஒரு ஆளுமையை நம்மளுடைய தமிழகத்திற்கு கொண்டு வந்து மக்களின் நல சேவையை செய்தார் என்றால் அது நம்மளுடைய செல்வி ஜெயலலிதா அவர்களை சொல்லலாம். அந்த அளவிற்கு இருக்கும்போது மோடியும் நம்முடைய ஜெயலலிதா அவர்களை ஒப்பிடுவது டிடிவி தினகரன் எந்த அளவிற்கு இது ஒரு தகவலாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு வந்து அப்படி இப்படி என்று பொதுமக்களை பேசவிட்டு ஆரம்பித்து விட்டார்கள். டிடிவி தினகரனா இப்படி பேசுகிறார் அப்படின்ற அளவிற்கு. மேலும் இந்த ஒரு சமயத்தில் நம்மளுடைய டிடிவி தினகரன் மேலும் ஒன்று சொல்கிறார், 40க்கு 40 தொகுதிகளில் பாரதிய ஜனதா வெற்றி பெறும், பாரதிய ஜனதாவின் தேசிய கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்றது வந்து சொல்றாரு. காரணம் என்னவென்றால், நாங்கள் பெரும்பான்மையில் இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் 2 அல்லது 3ஆம் இடம்தான் கிடைக்கும், கண்டிப்பாக அதிமுகவுக்கு இரண்டாவது அதாவது மூன்றாவது இடம்தான் கிடைக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பெரும்பான்மையை இழந்து விட்டது, தலைமை சரியில்லை அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறார். ஏனென்றால் கட்சியிலிருந்து விலகின உடனே அப்படி இப்படின்னு போயிட்டு அமமுகவை வந்து இது பண்ணிட்டு ஓரளவுக்கு தான் ஆதரவு வச்சிருக்காரு. கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவை வைத்துக்கொண்டு அந்த கட்சியை அவரால் நடத்த முடியவில்லை. இதில் பெரும்பான்மையாக நம்மளுடைய edappadipalanisamy அவர்கள் பெரும் விதத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு பெரும்பான்மையுடன் வந்து பார்த்தீங்கன்னா வழி நடத்துகிறார் என்றாலே அதிலேயே வந்து ஒரு முக்கியத்துவம் பார்க்கப்படுகிறது. இந்த அளவிற்கு இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமியை இவர் வந்து பேசுவதற்கே வந்து ஒரு தகுதி இல்லாதவர் அப்படின்னு கூட வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஸ் உடைய ஆதரவாளர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழலில் டிடிவி தினகரன் சமீபத்தில் கூறியது என்னவென்றால், பாஜகவின் கூட்டணி தான் இப்போ வேலை செய்யுது, அதனால தான் வந்து அவர் அப்படி பேசுகிறாரு அப்படின்றத டிடிவி தினகரனுக்கு எதிராக இபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். எது எப்படியோ அதிமுக பெரும்பான்மையை தொடும். காரணம் என்னவென்றால், நம்மளுடைய தமிழகத்தில் நல்ல விதமான மக்களுக்கான சேவையை கொடுத்ததன் காரணமாகவே அவர்களுக்கு பெரும்பான்மை கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.